ஏய் ரியா, இன்னும் கேபின்ல உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற? வெளிய வா, கேன்டீனுக்கு போயிட்டு வருவோம்னு ஷீனா இன்னொரு கேபின்ல இருந்து கால் பண்ண ரெண்டு பேரும் சேர்ந்து கேன்டீனுக்கு போனாங்க. கேன்டீன்ல உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பெண்ணை பார்த்து ரியா புன்னகைக்க அந்த பெண்ணும் சிரிச்சா. ரியாவும் ஷீனாவும் டேபிள்ல உட்கார்ந்த உடனே ஷீனா ரியா கிட்ட, உனக்கு அவங்கள தெரியுமா, அவங்க யாருன்னு கேட்டா. அதுக்கு ரியா, சொல்றேன், அதுக்கு முன்னால நான் கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு, உனக்கு தெரிஞ்ச தொற்று நோய்கள் என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்டா. ஷீனா உடனே, எனக்கு தெரிஞ்சு சளி காய்ச்சல் தான், அதுலயும் சிக்கன் குனியா டெங்கு இதெல்லாம் வந்துட்டா ரொம்ப கஷ்டம்னு சொன்னான். ரியா அவளை பார்த்து, ஆமா கரெக்ட், எந்த தொற்று நோய் வந்தாலுமே கஷ்டம்தான், ஆனா மகிழ்ச்சியை கொடுக்கும் ஒரு தொற்று நோய் இருக்குது, அதுதான் புன்னகை. நமக்கு பழக்கமானவங்கன்னு இல்லாம நமக்கு சுத்தமா யாருனே தெரியாதவங்கள கூட தொத்திக்கிற ஆற்றல் இந்த புன்னகைக்கு இருக்குது. நான் முதல்ல ஒருத்திய பார்த்து சிரிச்சேனே, அவ யாருன்னே எனக்கு தெரியாது. அவளை பார்த்த உடனே சிநேகமா சிரிக்கணும்னு தோணுச்சுது, சிரிச்சேன். அவளும் உடனே சிரிச்சா. அடிக்கடி சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு எடுத்திருக்கேன்னு சொன்னான். ஆமாங்க, ரியா சொல்றது உண்மைதான். டாக்டர்ஸ் இத உறுதிப்படுத்துறாங்க. பிரபலமான பர்மிங்ஹாம் பல்கலைக்கழக மருத்துவ ஆய்வு அறிக்கையில மகிழ்ச்சியோட இருப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, அதோடு மன அழுத்தத்தை உண்டாக்கும் ஹார்மோன் சுரப்பதை குறைக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? திருமணமோ திருவிழாவோ எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள சுற்றி 4 பேர் இருப்பாங்க. சந்தோஷமான நண்பர்கள் நம்மோட சந்தோஷத்தை 9% உயர்த்துறாங்களாம். முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க நம்ம சந்தோஷத்தை 7% குறைக்கிறாங்களாம். அதனால பைபிள் அறிவுறுத்துறது மாதிரி கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.